வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தினசரி விவசாய பொருள் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. தற்பொழுது இன்றைய ஏலக்காய் ஏல விலை நிலவரங்களை பற்றி பார்க்கலாம். நறுமணப் பொருள் வாரியம் சார்பில் இன்று 6/10/2020 நடந்த முதல் கட்ட ஏலக்காய் ஏலத்தின் விற்பனை நிலவரம். மொத்த லாட் எண்ணிக்கை 154. ஏலத்தில் பதிவான அளவு 30,054 கிலோ. ஏலத்தில் விற்பனையான அளவு 29,184 கிலோ ஏலக்காய். ஏலக்காய் ஏலத்தில் சராசரி விலை கிலோ ஒன்றிற்கு 1555 ரூபாய் 77 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக 1834 ரூபாய்க்கும் ஏலக்காய் வர்த்தகமானது. நறுமணப் பொருள் வாரியம் சார்பில் இன்று 6/10/2020 இரண்டாம் கட்ட ஏலக்காய் ஏலத்தின் விற்பனை நிலவரம். ஏலத்தில் மொத்தம் லாட் எண்ணிக்கை 154. ஏலத்திற்கு பதிவான அளவு 46,527 கிலோ. ஏலத்தில் விற்பனையான அளவு 46,527 கிலோ. ஏலத்தில் சராசரி விலை கிலோ ஒன்றிற்கு 1566 ரூபாய் 44 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக 1850 ரூபாய்க்கும் ஏலக்காய் வர்த்தகமானது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள் மற்றும் மானியங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.